தமிழும்.
எஸ்எஸ்டிஜி
ஆ மைக் ஆன் பண்ணிதான்.
ஏ பாத்தியா என்னது மேஜிக் ஷூ?
மேஜிக் ஷோ எங்க?
ஏடா ஒருத்தனை வேணாம் தாவறான்டா தாவறான்.
அது மேஜிக் ஷூ கிடையாது, அது மேஜிக்
செப்பலு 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 அது ஓடிட்டான்.
யோ எஸ்எஸ்டிஜி உன்கிட்ட கேள்வி கேட்டாங்களா? பேய் இருக்கா இல்லையா?
ஆமா எஸ்எஸ்டி
இருக்கு.
குரங்கு மாதிரி ஓகே.
சாவடா சாவடா.
வந்துட்டான் வந்துட்டான், இங்கதான் இனிமே இருக்கான். தமிழ பார்த்து இந்த தான் இருக்கான். வெளியே உனக்கு பின்னாடி ஓடி வரான் பாரு. த- கத்தி எடுத்துட்டு வரான். ஓடு ஓடு ஓடு.
ஏ ஆமா
ஓன்ட்டு
ஏஎஃப்டி உனக்கு தான் வராங்க கத்தி எடுத்துக்கிட்டு.
கத்தி எடுத்துட்டு என்கிட்ட வரானா?
நல்லா காப்பாத்துக்காத எப்படி?
இல்ல ரிட்டர்ன் அடிச்சிட்டான் ரிட்டர்ன் அடிச்சிட்டான்.
போடா பாட்டு, போடா பாட்டி.
நீ நல்லாவே இருக்க மாட்டேயா இருக்கு.
இங்கே நான் தலையிட்டு இருக்கேன் ஒருத்தன்.
அச்சோ எனர்ஜி ஃபுல்லா குறைச்சிட்டாங்கப்பா.
கீழே குடிச்சா தரேன்.
ஏஎஃப்டி உனக்கு கீழே ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஏய், நான் சொல்றது ஜோன்ல போய் எலிமினேட் ஆகு, ஜோன்ல போய் எலிமினேட் ஆகு.
போயா எனக்கு ரொம்ப
ஏஎஃப்டி மட்டும் தான் இருக்கிறான்.
ஓ, அவனுக்கு கில்லு கொடுக்காதயா நீ, என்ன நீ எப்போ
போடா பாட்டு.
Double takedown.
சத்துவயா?
செத்தா பரவாயில்லையா உடியா? சரியா?
தமிழா
கண்ணை திறந்து கண்ணு கண்ணுல ஏதாச்சும் ஊத்திட்டு பாரு.
Triple takedown. This is nothing to worry about. I always have a backup plan.
ஊத்திட்டுலாம் பார்க்க முடியாது, அப்படியே தான் பார்க்க முடியும்.
உன்கிட்ட கேள்வி கேட்டாங்களா? பேய் இருக்கா இல்லையா?
எஸ்
பேய் எப்படி இருக்கும் அப்படி கேட்டாங்களா?
எஸ்எஸ்டி உன்கிட்ட தான் கேட்கணும்னு சொன்னேன்.
உங்க மூஞ்சி மாதிரி இருக்கும் பேய்.
பேய் இருக்குதா இல்லையாடா?
ஏய், இருக்கும்.
டே டே நான் ஒரு பேய் எப்படி இருக்குன்னு கேட்டாங்களா?
பேய்
தக் லைஃப் பண்ணி விட்டேன்டா.
பேய் எப்படி தெரியுமா இருக்கும்? உங்க மூஞ்சி மாதிரி இருக்கும்.
இல்ல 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 நான் இல்ல நான் ஒன் இல்ல ஒண்ணு கேட்டாங்களா பேய் எப்படி இருக்கும்ட்டு?
பூச்சி வாரியா?
நான் தக் லைஃப் பண்ணிட்டேன். த பாய்ஸ் ஐ ஐ கேளு, அவங்க கிட்ட கேளு.
என்ன சொன்னடி?
ஏஎஃப்டி பேய் எப்படி இருக்கும்?
பேய்னு ஒண்ணு இருக்கு.
எஸ்எஸ்டி tamil உன்கிட்ட தான்டா கேக்குறேன்.
பேய் பேய்
பேய்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இப்ப நம்ம பக்கத்துல ஒரு பேய் நம்ம கூட பேசிட்டு இருக்கு. என்ன பேய்?
ஏ தெரியும்.
First Doom.
எஸ்எஸ்டிஜி பேய், எஸ்எஸ்டிஜி பேய்.
பேய்.
இதோ
ஏன் ஒருத்தன் போட்டான், மேல இருந்து போட்டான், மேல இருந்து போட்டான். இங்க வராது, போயிடு போயிடு.
நான் வரட்டா வரட்டா வேணாமா?
Double takedown.
நான் வரட்டா? அச்சோ என்னையும் போட்டேன்.
அங்க ரிவ்யூ பண்ணு.
முடிச்சிட்டாங்க.
ஏய்,
ஏய் எனிமி ஒருத்தர் இருக்கிறான்.
Nice.
போட்டான்.
நான் ஓடிட்டேன். எஸ்எஸ்டிஜி வந்துரு ஒழுங்கு மரியாதையா, செத்து போவாத. செத்து போவது எஸ்எஸ்டிஜி உடல் மட்டுமே. பேய் எப்படி தெரியுமா இருக்கும்? சைட் அடிக்க அழகா இருக்கும்.
ஏ இததான் எது சொன்னான்?
யோ இங்கதான்டா பத்து பத்த பத்தக்காரா. ஐயோ வாய எஸ்எஸ்டிஜி.
சரி டேமேஜ் சூப்பரா குறைச்சியாச்சு.
ஏய் என்னடா பண்ற?
எஸ்எஸ்டி tamil
யோ பாட்டு பய.
ரெண்டு பேர் எனிமி இருக்கிறாங்க.
ஐ ஐயோ
ஓகே, நீ போட்டாச்சு.
ஐயோ போயா.
Head there.
இங்கதான்டா ஒளிஞ்சிட்டு இருக்கிறான்.
சாவும் போது பாரு. எஸ்எஸ்டிஜி செத்துருச்சுன்னா பாட்டு.
ஓ
இல்ல, இல்ல, என்ன சொன்னேன்?
எஸ்எஸ்டிஜி சாவலன்னா பாட்டுன்னு. எஸ்எஸ்டி சாவலன்னா
ஏய் மாத்தி சொல்றேன்டா.
ஏய்,
எஸ்எஸ்டிஜி சாவலன்னா பாட்டுன்னு.
நீ அப்படி சொல்லலடா, மாத்தி சொன்ன.
Hey. I need equipment.
ஐயோ எனக்கு
என்ன பாட்டு பாடுவானா?
I want thanks.
Glue வாங்கிட்டேன். எஸ்எஸ்டிஜி க்ளூ வாங்கிட்டாரா
Thanks.
நான் வாங்கி கொடுத்துட்டேன்டா.
பாட்டு பையில. சரி இங்க வந்து
ஏய் எஸ் எஸ் tamil பாட்டு பாடுவானா?
என் பின்னாடி வாங்க.
Follow me.
ஏய் இனிமேல் பாட்டு பாட்டு
பின்னாடிலாம் வர முடியாது. ஏன் ஒரு குளோல் போட்டு மேலே ஏத்தி விடுங்க.
Follow me.
வா, வா.
குளோபல் என்கிட்ட இல்லையேடா.
நான் போறேன் நான் போறேன்.
இங்க வாங்க, வந்து விட்டாங்க, விட்டாங்க, விட்டாங்க.
ஓகே ஓகே
இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க. அங்க என்ன நின்னுட்டு இருக்கீங்க? இங்க வாங்க.
tamil நின்னுட்டு இருக்கேன்டா.
நான் வெளியே வந்தேன்னா உனக்கும்டா. நான் இங்க இருந்து பாதுகாப்பு கொடுக்கறேன்.
போச்சு.
நேரா முன்னாடி தான் ஓடி வாங்க.
சர்ப்ரைஸ் கொடுக்குறான் பாரு.
ஓகே செம்ம.
எஸ்எஸ்டிஜி பேக்கப் குடியா என்ன பண்றீங்க?
அடிச்சுக்கிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல.
தெரியலடா வாட்டு.
அவசரப்பட்டு
ஏய், நான் அடிச்சுட்டேன்
ஏய்
போட்டேன்டா.
ஒருத்தன்.
ஏன்டா பாட்டு போட்டு எங்க எனிமியை காணோம்?
அது நல்லா நான் பார்த்து விட்டேன், அடித்து
நான்
Double
விட்டேன்.
நான் ஒரு எனிமியும் பார்க்கல, ஒரு எனிமியும் அடிக்கவே இல்லை இந்த ரவுண்டு.
takedown.
என்ன ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சிங்கிளா இருக்கீங்க?
எஸ்
ஏய் super.
You may have brawn.
நீ எப்படிடா?
யோ யோ
Resources here.
எப்பட்றா எப்பட்றா?
அநியாயம்.
I need equipment. Thanks.
என் பின்னாடி வர சொன்னா யாருமே வர மாட்டேங்கிறீங்க. மேலே ஏத்தி விட சொன்னா எஸ்எஸ்டிஜி
நான் வரேன்டா.
ஏய் இப்ப என்ன பண்ணோம்?
எஸ்எஸ்டிஜி இங்க வாங்க. நான் ஒரு இடம் சொல்றேன், அந்த இடத்துல போய் டக்குன்னு மேலே ஏறிடுவோம் வா.
ஆயா நான் திடீர்னு ஆயினா சொல்றேன்.
சொல்லிட்டு பயலே.
ஏ வந்துட்டாயா, வந்துட்டாப்ல.
டேய் டேய் இங்க வாங்க இங்க வாங்க. ஒருத்தங்க இங்க என்ன வந்து மேலே ஏத்தி விடுங்க. உட்காருங்க
ஏ அங்க வாங்க வாங்கக்கா.
ஏய்
உட்காருங்க உட்காருங்க, டக்குன்னு உட்காருங்க.
அரே சாலா நூபடே, அது வந்துட்டாயா? ஐயோ
போட்டாங்கடா. டேய் டேய் போட்டாங்கடா போட்டாங்கடா.
தள்ளுங்க.
Thanks.
காவாலையா
ஏய் இன்னும் ஒருத்தன் தான் இருக்கிறான்.
Skill on cooldown.
ரெண்டு பேரும் நாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறான்.
மூக்காவாலையா யா யா
குளுவால் போடுங்க குளுவால் போடுங்க. அவ்வளவுதான், ரிவைவ் பண்ணுங்க.
ஏய் ஒரு பாம்பு போச்சு, ரிவே பண்ணிட்டாங்க.
நீங்க ரிவைவ்
காவாலையா மூக்காவாலையா யா.
Double takedown.
ஐயோ, நீ என்னையா யா யா யோ யோன்ட்டு
இது மேல ஏறதுக்கு தான் சொன்னியா? யாரோடா டேய்
இவன் ஒருத்தன் வானும் காவாலியா யா யா யான்னு இருக்கிறான்.
யா கொஞ்சம் பிச்சை போடுங்க ஐயா. யா பிச்சை போடுங்க ஐயா.
Right there.
யா யா யான்னு.
ஏன் ஏன் ஏன்
ஏய், யார் இது போட்டிருக்கு?
யோ கொண்டுருவேன். அது நான் இன்னும் எடுக்கல, இன்னும் எடுக்கலையா? இது எடுத்துட்டியா?
ஏன் நான் எடுத்துட்டேன்டா.
டேய், அப்ப பே பண்ணி எடுத்துட்டு இருக்கிறீங்களாடா?
நாங்க ரெண்டு பேரும் போட்டுட்டு இருக்கிறோம். ஏய், நான் பே பண்ணி எடுக்கிறேன். அது ஃப்ரீல வந்ததுதான். இந்த ட்ரெஸ்க்கு அடுத்து அடுத்தது இது.
இல்ல இல்ல நான்
ஏய் எஸ்எஸ்டி
போடுறாங்க பாம்பு. ஏ ஒருத்தர்
யோ இங்கதான் எல்லாம்.
அச்சச்சோ, நான் முன்னாடி போய் மாட்டிக்கிட்டேனே.
ஏய் காது
இங்கதான் இருக்கான், இங்கதான் இருக்கான்.
சரி, முன்னாடி போனது போயிட்டேன்.
கேக்குதாடா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் நல்லா மாட்டேன்.
First Doom.
யோ எஸ்எஸ்டிஜி செவ் பையில கேக்குதான்னு சொன்னேன். டேய் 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 டேய்
ஐயோ ஐயோ
நீ திட்டுனடா, அதனாலதான் போட்டாங்க.
Double takedown.
SSDG நான் அந்த பண்டில் எடுத்துட்டேன். இன்னும் அந்த எமௌண்ட் மட்டும் எடுக்கணும்யா.
என்ன பண்றீங்க?
இந்த கேல் பண்டில் ஒன்று இருக்குல்ல,
நானே எடுத்துட்டேன்.
ஏய், போய்
Double takedown.
ஏய் எப்படியா கம்ப்ளீட் பண்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நானே க்ளோவல் பாப்பா.
விளையாட விளையாட அந்த காயின்ஸ் மாதிரி ஆட் ஆகுதுல்ல, நான் அதை வச்சுதான் இது கம்ப்ளீட் பண்ற மாதிரி இது.
This is nothing to worry about.
இல்ல நான் எல்லாத்தையும் பண்ணி அந்த Bundle வரைக்கும் எடுத்துட்டேன்.
I always have a backup.
ஆனா இன்னும் எனக்கு புரியல எப்படி பண்றதுன்னு.
I need equipment.
இப்ப லாஸ்ட் மட்டும்தான் உனக்கு வரணும்டா. சரி, க்ளோ கேட்டீங்களே.
புரியல. ரோல் கேட்டேன்.
தலத்தல எனக்கு வைக்கிறாங்க.
ஏ முடிஞ்சிருச்சுடா.
யோ
காயின்ஸ் காலி.
யோ நான் ஹெட்ஷாட் பிளேயரா மாறிட்டேன் எஸ்எஸ்டிஜி.
சொல்லவே இல்ல. ஹெட்செட் எப்படி அடிக்கிற?
ஹீரோ ஒரு பக்கம் போங்கடா.
எஸ்எஸ்டிஜி நான் இப்ப ஹேக் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹெட்ஷாட்டே விழுவ முடியுது.
நானே இப்படி பேசுறேன். ஏன்டா பத்து
ஹெட்செட் எப்படி அடிக்கிறீங்கன்னே தெரியலடா. நான் ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும்
ஏய் இப்ப
ஏன்டா பத்து போய் பேசுறேன்?
ஒட்டுக்கா நிக்கிறோம்.
எஸ்எஸ்டிஜி இப்ப போய் ஹேக் ஆன் பண்ணிட்டு வரட்டா?
ஏய், எனிமி அந்த பக்கம் வராங்க.
யோ எஸ்எஸ்டிஜி ஹேக்
பத்து போய்
போச்சு வா,
ஆன். யோ நான் ஹேக் ஆன் பண்ணிட்டேன்.
ஓட்டுங்க பையல.
யோ நான் ஹேக் ஆன் பண்ணிட்டேன். நான் ஹேக் ஆன் பண்ணிட்டேன்.
First double
Doom.
நான் போய் சுத்திட்டு வரேன்.
takedown.
அதையும் போட்டுறாதீங்கப்பா.
ஓட்டுங்கள இது
ஒரு கிளாஸ் எனக்கு மிஸ் வைங்க.
ஒரு கிலோ மிச்சம் இருக்கிறது எதுனா சாப்பாடா?
ஏய் அதுக்கிட்ட என்கிட்ட வந்தாங்க. ரெண்டு ஒட்டுக்கா விடணுமாடா? ஒரு எனிமி வந்தா கூட பரவாயில்ல. ஒரு எனிமிக்கு டேமேஜ் கஷ்டம். வாங்க. ஏ ரெண்டு எனிமி தான் இருக்கிறாங்க. மூணு பேர் சேர்ந்தா போட்டுடலாம். இன்னும் ஒரு எனிமி.
ஆ
Double takedown.
Damn it. கசபச.
வீட்டுக்கு போங்கடா.
எதுக்குடா என் கைய வந்து கம்முன்னு இருக்க மாட்டியாடா? சை.
நீரு தானே போட்ட. ஏன்
திட்டுற என்ன என்னதான் ஏன் திட்டுற நீ? என்ன இப்படி பண்ற? நான் திட்
நீரு தானே போட்ட.
ஐயோ மெண்டல் காது கேட்குமா கேட்காத? நானே திட்டிட்டு என்னதான் திட்டிட்டு இருக்கிறேன்ற
ஏய் அவனும் அவனே திட்டிக்கிட்டான்டா, அவன் ஒன்னும் திட்டல.
லூசு போயிட்ட.
பைத்தியம். நானே நானே எமௌண்ட் போட்டுட்டு திட்டிட்டு இருக்கிறேன்.
ஐயோ என் வாய்ஸ் வேற மாறி தொலைஞ்சிச்சு, நல்லாவே இல்லை, எனக்கே பிடிக்கல.
ஏய் நல்லா தான் இருக்குதுடா.
அது
வாய்ஸ் நார்மலா எப்படி இருக்கிற மாதிரி தானே இருக்குது.
பாரேன்.
ஏன் அவங்க ரெண்டு நாக்கு கொய்யால ஹேக்கு,
ஏ
ரெண்டு நாக்கு கொய்யால ஹேக்கு, அம்மா அடிக்கிறான் பாக்கு.
தண்ணிக்குள்ள ஆப்பு மாதிரி.
யோ ரெண்டு நாக்கு என் ஹேக்கர் மாதிரி சை. எவன்ட்ட அந்த டிமிட்ரியை கண்டுபிடிச்சவன் பேதியில போவான். நல்லா இருப்பியாடா நீ கரீனா, நாசமா போவ.
அது யாரும் இல்ல.
என்னய்யா புலம்புற?
ஏய், ஒருத்தன் இருக்கான்.
ஏய் பாம்பு போடுறாங்கப்பா.
இந்த பாம்பு போறாங்க.
போடுறா என் நேர் பப்புடி.
First Doom.
zone பப்புடின்ற மாதிரி நேட்டு பப்புடி.
யோ என்ன ஸ்கூல்ல எல்லாம் சோ சோன் பப்பி சோன் பப்பின்னு கூப்பிடுவாங்க.
ஏய் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க.
ஐயா பத்து.
ஏன்னா ஏன் என்னன்னு கேட்டா என் பேர் யூடியூப் சேனல் பேர் வந்து ஏஎம்டியாமா, என் பேர் வந்து சோன் பப்பி.
போட்டுட்டானுங்க. இன்னும் ஒரு எனிமி இருக்கிறான்.
Takedown.
Okay.
ரெண்டு பேருக்கு வந்து அடிக்கலாம். எஸ்எஸ்டிஜி எதுக்கு என்ன சோன் பப்பி கூப்பிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு என்ன தெரியுமா கரெக்டா சொன்னாங்க?
Takedown.
ஆ
என் யூடியூப் சேனல் பேர் வந்து ஏஎம்டியாமா, அதனால நான் சோன் பப்ளியாமா.
என்னையா அது கான்செப்ட்?
அதான் தெரியல.